Hello friends, good morning. இப்போ நம்ம ரொம்ப புசு புசுன்னு பூரி, அதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக உருளைக்கிழங்கு மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல ஒரு நாலு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக வெட்டி குக்கரில் போட்டு ஒரு மூணு விசில் எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கப் மாவு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ரவை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா தண்ணி விட்டு ரொம்ப டைட்டாக பிசையணும். எல்லா மாவையும் நல்லா கலந்து விட்டு நல்லா டைட்டாக பிசையணும். இப்போ சப்பாத்திக்கு மாதிரி பூரிக்கு சாஃப்டாக இருக்கக்கூடாது, மாவு டைட்டாக இருக்கணும். அதனால் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. எனக்கு ரெண்டு கப் மாவுக்கு ஒரு கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக தண்ணி தேவைப்பட்டுச்சு. இந்த மாதிரி ரொம்ப நல்லா டைட்டாக பிசைஞ்சு எடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. இப்போ நாம் உருளைக்கிழங்கு மசாலா பண்ணலாம். அதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு கடுகு பொரிஞ்ச பிறகு அதில் கொஞ்சமாக சீரகம், அப்புறமா சீரகமும் பொரிஞ்ச பிறகு கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு பூண்டை இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டியும் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை இடிச்சும் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே ரொம்ப நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். பூண்டு கொஞ்சமாக வறுப்பட்ட பிறகு வெங்காயத்தை வெட்டி வச்சு அதை இதில் நல்லா சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கி வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. வெங்காயம் அடியில் பிடிச்சிக்கக்கூடாது, எல்லாம் ஒன்று போல் கலந்து வர வெந்து வரணுன்றதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா கலந்து விடுங்க. வெங்காயம் இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி மாறின பிறகு கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா கொஞ்சமாக உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே பச்சை வாசனை போகணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டு வ விட்டுக்கிட்டே இருங்க. ரெண்டுமே பச்சை வாசனை போன பிறகு அதில் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. எல்லாமே சேர்ந்து ஒரு பேஸ்ட் மாதிரி நமக்கு வதங்கி வரணும். அது வரைக்கும் கலந்து விடுங்க. இப்போ இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி மாறின பிறகு ரெண்டு கப் தண்ணி சேர்த்து நல்லா தண்ணியை கொதிக்க விடுங்க. அதுக்குள்ளே நமக்கு உருளைக்கிழங்கு வெந்து வந்துருச்சு. தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கையில் உதிர்த்துக்கோங்க, கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி உதிர்த்துட்டு அதில் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு எல்லாமே நல்லா சேர்த்து கலந்து விட்டுட்டு அப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. எல்லாமே சேர்ந்து மசாலாலாம் உருளைக்கிழங்குல இறங்கி நல்லா கொதிச்சு வரணும். இப்போ உப்பு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போ பூரி செய்யலாம். இப்போ பிசைஞ்சு வச்சுருக்க மாவை திரும்ப கொஞ்சம் தடவை பிசைஞ்சிட்டு ஒரு சின்ன உருண்டையாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி மெல்லிசாக எண்ணெய் போட்டு தேய்ச்சிக்கோங்க. அப்புறம் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். காஞ்ச பிறகு பூரி போட்டு இந்த மாதிரி நல்லா கரண்டியை வச்சு அமுத்தி விடுங்க. அது இந்த மாதிரி ரொம்ப நல்லா குண்டாக எழும்பி வரும். ரெண்டு பக்கமும் நல்லா புரட்டி போட்டு வேக வச்சு எடுங்க. எண்ணெயை ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ரொம்பவே சாஃப்டான பூரி ரெடி.
இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு பூரி அதே மாதிரி போட்டு காட்டுறேன். பூரியை போட்டுட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சு அமர்த்தி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா குண்டாக எலும்பி வரும். ரெண்டு சைடும் நல்லா புரட்டி போட்டு வேக வச்சிங்கன்னா ரொம்பவே சாஃப்டான பூரி ரெடி. அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான பூரி அண்ட் டிஃப்ரெண்ட்டான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.